அவனர்களை விசேட அறிவித்தல் ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இந்த அறிக்கையிடல் முழுமையாக பாருங்கள், அப்போதுதான் உங்களுக்கான விரிவான தகவல்கள் கிடைக்கும். அதாவது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய பிரதான சட்டத்தரணி அல்லது ICC தரப்பினுடைய பிரதான சட்டத்தரணி மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை காணொலி வழியிலே வெளியிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் யோவா கலண்ட் மற்றும் பலஸ்தீனின் ஹமாஸ் அமைப்பினுடைய மிக முக்கிய மூன்று தலைவர்களான அரசியல் தரப்பு தலைவர் முன்னாள் பிரதமர் இஸ்மாயில் ஹனியா மற்றும் யஹியா ஷின்வார், முஹம்மது தாயிஃப் ஆகியோர் இந்த ஐவரையும் உடனடியாக கைது செய்வதற்கான பிடிவிராந்தை பிறப்பிக்குமாறு அவர் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு தனது தீர்மானத்தை அறிவித்திருக்கிறார். அவர் இதற்கான ஏதுகோளாக அல்லது பிரதான காரணிகளாக சிலவற்றை முன்வைத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் இஸ்ரேல் பிரதமரையும் பலஸ்தீன ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவரையும் அந்த அமைப்பினுடைய தலைவரையும் கைது செய்ய வேண்டும் என்றுதான் அவர் வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். அவர் தெரிவித்திருப்பதற்கான காரணங்களாக அவர் தெரிவித்திருக்கிறார், அக்டோபர் 7க்கு பின்னரான ஒரு சிறு கால பகுதியையாவது இதற்கான ஆதாரமாக கொள்ளலாம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இஸ்ரேல் பிரதமர் மற்றும் இஸ்ரேலினுடைய அரசாங்கம் மற்றும் இஸ்ரேலினுடைய இராணுவம் ஆகியன இணைந்து பலஸ்தீன பகுதிகளிலே மேற்கொள்கின்ற அடாவடித்தனங்கள், சிறுவர்கள் கொலை மற்றும் பெண்கள் கொலை, கர்ப்பிணி தாய்மார்கள் கொலை, இவற்றில் உள்ளடங்கலான கொலைகள் மற்றும் மனிதாபிமான தொண்டாற்றும் நிறுவனங்களினுடைய பணியாளர்கள் ஊழியர்கள் மீதான தாக்குதல்கள், கொலைகள் மற்றும் பலஸ்தீன மக்களின் உடைமைகள் சேதம் அளிப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள், கிட்டத்தட்ட 35,000க்கும் அதிகமானவர்களினுடைய உயிர்களை காவு கொண்டமை மற்றும் சர்வதேச விதிமுறைகளுக்கு மீறலாக ஒரு நாட்டின் மீது படையெடுக்கின்றமை உள்ளிட்ட மிக முக்கியமான விடயங்கள் அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இதேவேளை இதே குற்றச்சாட்டுக்களை ஒத்த காரணங்களை தான் ஹமாஸ் இயக்கத்தினுடைய மூன்று மிக முக்கிய தலைவர்களை கைது செய்வதற்கான பிடிவிராந்தை பிறப்பிப்பதற்கான கோரலாகவும் அவர் முன்வைத்திருக்கிறார். அதாவது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய பிரதான சட்டத்தரணி தான் இந்த தன்னுடைய தீர்மானத்தை இப்போது அவர் குற்றவியல் நீதிமன்றத்திற்கு அறிவித்திருக்கிறார் சர்வதேச. ஆகவே இப்போது அதனுடைய சர்வதேச நீதிபதிகள் பல்வர் அடங்கிய குழுவினர் பல்வர் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தீர்மானித்து என்ன தீர்மானத்தினை எடுக்க முடியும் என்று அவர்கள் வெளிப்படையாக அவர்கள் தெரிவிப்பார்கள். இந்த நேரத்திலே இந்த தீர்மானத்தினை இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் இஸ்ரேல் பிரதமருக்கு எதிரான அந்த தீர்மானத்தினை இஸ்ரேலினுடைய போர்க்கால அமைச்சரவையின் அமைச்சரான பெனி கான்ஸ் வன்மையாக கண்டித்திருக்கிறார். அதற்கு முன்பதாக பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர்களான இஸ்மாயில் ஹனியா முன்னாள் பிரதமர் மற்றும் முகமது தாயிஃப் மற்றும் யஹியா ஷின்வார் ஆகிய மூன்று தலைவர்களையும் கைது செய்வது தொடர்பான தன்னுடைய பிடியாணை தொடர்பான கோரலையும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய பிரதான சட்டத்தரணி முன்வைத்திருக்கிறார். பிரதான சட்டத்தரணி அவ்வாறு தெளிவான ஆதாரங்கள் தம் பக்கம் இருப்பதனால் இரு தரப்புக்கும், அதாவது எந்த ஒரு தரப்புக்கும் சாராமல் இரு தரப்பினருடைய தலைவர்களையுமே கைது செய்வதற்கான தீர்மானத்தை வெளியிடுமாறு தான் அவர் கோரியிருக்கிறார்.
இதுதான் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய பிரதான, அதாவது வழக்கறிஞர் அல்லது சட்டத்தரணியினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இது பெரும்பாலும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றுதான் கருதப்படுகிறது. எனவே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எவ்வாறு இருக்க போகிறது என்பதற்கு முன்பதாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எப்படி இருக்கும் என்பதனை பார்ப்பதற்கு இன்னும் ஒரு விடயமும் இருக்கிறது. அதாவது அமெரிக்கா சொல்லியிருந்தது, அதாவது யுத்த நிறுத்தத்திற்கு ஏதேனும் ஒரு வகையில் தடங்கலாக இது அமைந்துவிடக்கூடும் என்பதனால் இஸ்ரேல் பிரதமரை கைது செய்வதற்கான பிடியாணை பிறப்பிக்க வேண்டாம் என்றுதான் கோரியிருந்தது. ஆனாலும் அப்படி இருக்கக்கூடிய நிலையில்தான் இப்போது இந்த தீர்மானம் அவர் அறிவித்திருக்கிறார். எனவே அவருடைய தீர்மானத்தின் பிரகாரம் இது இறுதியாக வெளியிடப்பட்டு விட்டால் கண்டிப்பாக அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அல்லது அதற்கான பிறப்பித்தல்கள் உத்தரவுகளாக வர இருக்கின்றன. என்ற போதிலும் கூட இப்போதைய நிலைமையில் அந்த உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும். அந்த உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என்பது இரண்டாவது பட்சமாக இருந்தாலும் ரோம உடன்படிக்கையிலே இஸ்ரேல் கைச்சாத்திடவில்லை என்பதனால் அது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் கீழ் வருகின்ற விடயங்களுக்கு பொறுப்பு கூறக்கூடிய ஒரு நாடு கிடையாது என்றாலும் இது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாரிய பின்னடைவாக அமையக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் பெனி கான்ஸ் தெரிவித்திருக்கிறார். அதாவது பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பை அவர் தீவிரவாத இயக்கமாக கருதுகிறார். அத்தோடு அவர்கள் மீதான நடவடிக்கையை இஸ்ரேல் மக்களை பாதுகாப்பதற்காக தான் தாங்கள் முன்னெடுத்தோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். என்றாலும் கூட இப்போது அதனை கருத்தில் கொள்வதாக தெரியவில்லை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்மானம் என்பது பெரும்பாலும் பிரதான சட்டத்தரணியினுடைய தீர்மானத்தை ஒத்ததாகத்தான் அமையப் போகிறது என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பும் கூட. எனவே சர்வதேச சட்டத்தரணிகள் இது பற்றி கருத்து தெரிவிக்கின்ற போது கூட அதனை தான் தெரிவிக்கிறார்கள். எனவே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது மிக முக்கியமாக இப்போது எதிர்பார்க்கப்படுகிறது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் எந்த நேரத்திலும் அந்த பிடிவிராந்தை பிறப்பிக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு தான் இப்போது எல்லா இடங்களிலும் இருக்கிறது நேர்களே.
Minister Benjamin Netanyahu and Minister of Defense Yoav Gallant bear criminal responsibility for the following international crimes committed on the territory of the State of Palestine.